தரங்கம்பாடி சீகன்பால்கு இல்லத்தில் ஓவியக்கலை குறித்து மாணவர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாகவும் இலவச ஓவிய கண்காட்சி சூரிய ஒளி கதிர்கொண்டு உருவாக்கும் ஓவியத்தை வியப்புடன் கண்டு ரசித்த மாணவர்கள். mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா தரங்கம்பாடி கடற்கரை பகுதியில் அமைந்துள்ள சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் ஜெர்மனியிலிருந்து தரங்கம்பாடி வந்து பல்வேறு தமிழ் தொண்டுகளை செய்த தமிழறிஞர் சீகன்பால்கு அவர்களின் இல்லமும் தற்போதைய அவர் நினைவு கண்காட்சியாக உள்ள இடத்தில் அவருக்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் தற்பொழுது உள்ள சூழலில் அழிந்து வரும் கலைகளில் ஒன்றாக கருதப்படும் ஓவிய கலையை மீட்டெடுக்கும் முயற்சியாகவும் ஓவிய கலையை மாணவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் விதமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையிலும் ஓவிய கலை மீது மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாகவும் mayiladuthurai மாவட்டத்தில் உள்ள ஓவிய கலைஞர்கள் மற்றும் ஓவியம் பயிலும் மாணவர்கள் ஏழு பேர் கொண்ட குழுவினர் இலவச ஓவிய கண்காட்சியை தொடங்கினர். ஆசியாவிலேயே முதல் முறையாக சூரிய ஒளிக்கதிர் கொண்டு ஓவியம் வரையும் ஓவியர் விக்னேஷ், முத்துக்குமார், பிரபாகரன், கனிமொழி, அக்ஷயா, யுவஸ்ரீ மோகன் உள்ளிட்ட ஏழு ஓவிய கலைஞர்கள் மாணவர்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் வகையிலும் ஓவிய கண்காட்சியை தொடங்கினர். பத்து நாட்கள் நடைபெறும் இந்த ஓவிய கண்காட்சியில் குறிப்பாக சூரிய ஒளிக்கதிர் கொண்டு ஆசியாவிலேயே முதல் முறையாக ஓவியம் வரையும் விக்னேஷ் தமிழறிஞர் சீகன் பால்குவின் உருவத்தை சூரிய ஒளிக்கதிர் கொண்டு உருவாக்கிய ஓவியம் மற்றும் த்ரீ டி ஓவியங்களை பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தனர். அதேபோன்று முத்துக்குமார் என்ற ஓவிய ஆசிரியர் ஓவியத்தின் மீது கொண்ட காதல் காரணமாகத்தான் செய்த ஆசிரியர் பணியையும் விட்டுவிட்டு முழுநேர ஓவியராக மாறியதோடு தனது மகளை வைத்து ஓவியங்கள் வரைந்து பல்வேறு நிகழ்வுகளை வெளிப்படுத்தும் பென்சில் மற்றும் கலர் ஓவியத்தை காட்சிப்படுத்தியிருந்தார். அந்த ஓவியங்களையும் பார்த்து பலர் பாராட்டினர்.
இந்த மரச்செடி கிளை மாதிரி வச்சுருக்காங்க சாவி கொத்து.
எட்டு இடத்துல.
நான் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஓவிய ஆசிரியராக பணியாற்றிட்டு இருக்கேன். இங்கே தரங்கம்பாடியில் ஒரு ஓவிய கண்காட்சி நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கான அழைப்பு வந்து விக்னேஷ், அடுத்தது முத்துக்குமரன், அப்புறம் பிரபாகரன், இவங்க மூணு பேருடைய அழைப்பினால நான் இங்கே வந்திருக்கேன். கெஸ்டாக வந்து கலந்துக்கிட்டேன். இன்னைக்கு காலையில் இந்த ஓவிய கண்காட்சி என்னுடைய கைகளால் திறந்து வச்சதில் ரொம்ப மகிழ்ச்சி.
இந்த தரங்கம்பாடிக்கு இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஏழு எட்டு முறை வந்திருக்கேன். ஆனா இந்த சீகன்பால்கு அவருடைய இந்த இல்லத்துக்கு நான் வந்தது காரணமே இந்த ஓவிய கண்காட்சி தான். முதல்ல அந்த கண்காட்சி அமைப்பாளர்களுக்கு, அந்த குழு ஓவிய கண்காட்சி அமைப்பாளர்களுக்கு நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஓவிய கண்காட்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு செட்டிங் சொல்லலாம். எப்படி அப்படின்னு சொன்னா, நன்கு வளர்ந்த ஓவியர்கள், உதாரணத்துக்கு முத்து பென்சில் ஆர்டிஸ்ட், அவர் முகநூல்ல ரொம்ப பிரபலம் அவரு. அடுத்தது பிரபாகரன் பிரபு அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் நம்ம விக்னேஷ் சன்லைட் ஆர்டிஸ்ட், ஏசியாவோட sunlight artist, first sunlight artist. இவங்க மூணு பேர் சேர்ந்து ஒரு அமைப்புன்னு வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வளரக்கூடிய ஓவியர்கள், யுஎஸ்டி அப்படின்ற ஒரு பதினோராவது வகுப்பு மாணவி, அதே போல மோகன்குமார் அப்படின்ற இப்ப கும்பகோணம் ஃபைன் ஆர்ட்ஸ் காலேஜில் இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கிற ஒரு மாணவர், அடுத்தது கனிமொழி அப்படின்ற ஒரு ஓவியர், வளரும் ஓவியர், அதுக்கு அடுத்தது அக்ஷயா அப்படிங்கிற ஒரு வளரும் ஓவியர். ஸோ வளரக்கூடிய ஓவியர்களை வளர்ந்த ஓவியர்கள் கை தூக்கி விட்டு அவங்களோட தன்னையும் இணைச்சிக்கிட்டு நடத்துற ஒரு ஓவிய கண்காட்சி. ரொம்ப, ஏன்னா பொதுவாக நான் பார்த்துருக்கேன், நன்கு வளர்ந்த ஓவியர்கள் வளரக்கூடிய ஓவியர்கள் அது மாணவர் ரேஞ்சில் இருக்கவங்கள தன்னுடைய பக்கத்துல சேர்க்கவே மாட்டாங்க, ரொம்ப ரேர் அது. ஸோ தன் தான் மட்டும் மேலே வர்றது இல்லாம தான் கூட இருக்கிற அந்த வளரக்கூடிய பிள்ளைகளையும் தன்னோட இணைச்சிக்கிட்டு முதன் முறையா mayiladuthurai மாவட்டத்துல சேர்ந்து ஒரு கண்காட்சி நடத்துறங்கிறது முதல்ல அவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் நான்.